அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருட இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் எல்லாருக்கும் எல்லாம் வளமும் கிடைக்க வேண்டும் என இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த வீடியோ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறேங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நான்கு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. செஞ்சேரிபுத்தூர் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. பல்லடம் to உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூணு டு நாலாவது கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். ஊரை தொட்டா அப்படி வந்து இந்த பூமி வந்து இருக்குது. இந்த நாலு ஏக்கர் முப்பது சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டு தான். நல்ல ஒரு அருமையான ரெட் சாயில் பூமி தான் இந்த பூமி வந்து நம்ம பார்த்துருக்குங்க. ரோடு ஃபேஸ் நம்ம பார்க்குறப்போ நம்மளுக்கு ஆறுநூறு அடி வந்து ரோடு ஃபேஸ் கிடைக்குது. பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே வந்து நம்மளுக்கு வந்துடும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ஏரிம்பாங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ். தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் வரைக்கும் ஆறுநூறு அடிக்கு வந்து நம்மளுக்கு ரோடு ஃபேஸ் வந்து கிடைக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அளவுள்ள பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு டு முந்நூறு அடி தான் வந்து நம்மளுக்கு ரோடு ஃபேஸ் கிடைக்கும். ஆனால் இந்த பூமி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆறுநூறு அடி வந்து ரோடு ஃபேஸ் வந்து கிடைக்கும். ஸோ ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி வந்து இருக்குது. சாயில்னு பார்க்குறப்ப அருமையான ரெட் சாயிலுங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனி கிணறு தனி சர்வீஸ் வந்து வந்துடும். பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் விலை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமி பாட்டு நம்ம ஒரு மார்க்கெட் விலை வேணாலும் பண்ணிக்கலாங்க. இல்லை ஏதாவது தோப்பு இது பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேக் சைடும் தோப்பு ப்ளஸ் மார்க்கெட் இல்லாமல் இந்த காட்டோட எண்டில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தோப்பு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து மல்டிபிளாக பார்த்தீங்கன்னா இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வரைக்கும் வந்து நீங்கள் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த லேண்டுக்கு லேண்டான சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து ஐம்பது லட்சம் ரூபா வந்து சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஏன்னா இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் வந்து அதிகமாக இருக்குது. நாளைக்கு ஏதாச்சும் நம்ம ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். பிரிச்சு இது விற்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக விற்றுக்கலாம். அந்த மாதிரி அமைப்போடு தான் இருக்குது. ஸ்க்ரீனில் வந்து எனக்கு கான்டாக்ட் நம்பருக்கு அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி வந்து காமிக்கிறேங்க.